அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இது நல்ல ஒரு முக்கியமான தருணம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் கஷ்டமாக இருந்தாலுமே அந்த கஷ்டத்தை ஒருபோதும் மதிக்காமல் நம்ம வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி, ஓனர் மதிக்காமங்கிறத விட நம்ம வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை நம்ம செய்கிறோம். சரியாக செய்யலைன்னா பேச தான் செய்வாங்க. அதையும் மதித்து கேட்பாங்களா? அந்த பிரச்சனையை அவங்க கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வேலை நடக்கணும், கரெக்டுங்களா? எல்லோரும் அப்படித்தான். டார்கெட் அச்சீவ் பண்ணலைன்னா அதுக்கு தனியாக பேசி தான் தீருவாங்க. அவங்க வேலை நடக்கணும், அந்தளவுக்கு தான் நான் ஓனர்களாகட்டும் மேலதிகாரி பார்ப்பாங்க. அப்படி நம்மளை புரிஞ்சு கேட்குற அளவுக்கு யாராவது இருக்கிறாங்களா? அப்படி நம்ம மேலே அக்கறைப்படுவாங்களா? இல்லை நம்மளை அது சரி, அதனால் கொஞ்சம் சிரமமாக ஒரு மன கஷ்டத்தில் இருக்கிறனால பேச முடியலையா? இல்லை எல்லாத்து கூட சிரித்து பேச முடியலையா? இவன் வேலைக்கே வேண்டாம் அப்படின்னு ஒரு சில ஓனர் மேலதிகாரி வச்சுருப்பாங்க. ஒரு சில ஓனர் மேலதிகாரியெல்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷனும் சொல்லி, சரி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரொம்ப சிரமமாக நடக்குது. வேலைங்கிறத வந்து மனசோடு சேர்ந்தது தானே. மனசு சரியாக இருந்தால் தான் வேலை சரியாக செய்ய முடியும். வீட்டில் பிரச்சனையோ இல்லைன்னா வெளி பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் சார்ந்து தான் ஒரு மனுஷன் வாழ முடியும், போக முடியும், வர முடியும். எல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு தெரியக்கூடிய விஷயந்தான். அது புரியாமல் புரியாமல் நிறைய பேர் பேசுவாங்க. அது புரியாமல் பேசாமல் புரிஞ்சு பேசுகிறாங்க பாருங்க, அவங்க பயங்கரமாக இருப்பாங்க. ஒரு பத்து நாள் ஒரு வாரம் கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டத்தை புரிஞ்சு வெளியே சந்தோஷமாக இருக்கிறானே, வேலைக்கு கரெக்டாக வரான், கரெக்டாக போகிறான், எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணுறான்னு நினச்சிட்டு ஒரு சிலர் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் வேறு லெவலுங்க. அப்படியெல்லாம் இப்போ இந்த காலத்தில் இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க, நூற்றில் பத்து பர்சன்டேஜ் இருப்பாங்க. அதை புரிஞ்சு அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க. நம்ம அந்த பத்து நாள் கொடுக்குற சவகாசம் பத்து நாள் நம்மளுக்கு கஷ்டம்னா அதில் ஒரு வேலையில் மைனஸோ வேலையில் மைண்டை நுழைக்க முடியாமையோ சில விஷயங்கள் இருந்தால் அந்த பத்து நாள்லேயே கொஞ்சம் இது பண்ணிவிட்டு பதினொன்றாவது பன்னெண்டாவது நாளுங்கும்போது நார்மல் நிலைக்கு வந்து உங்களோட நிலையை வந்து நீங்களே சரி செஞ்சுக்கணும். ஏன் ரொம்ப சிரமம்? ஏன்னா ஒரு ஓனர் மேலதிகாரி கிடைக்கிறதே அபூர்வம், அதிசயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுன்னா, நல்ல ஒரு கண்டென்ட்டில் நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களை விட யாரும் ஒரு பாக்கியசாலி கிடையாது. பதினொன்று நாள் பன்னெண்டாவது நாள் நீங்கள் நார்மல் நிலைக்கு வந்துட்டு கொஞ்சம் பேசி சிரிக்கிறதாகட்டும். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சோகமாக என்ன க கவலையாக இருந்தாலும் மற்றவங்ககிட்ட பேசும்போது எரிஞ்சு விழ மாட்டாங்க. ஒரு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு டைப்பு.
எரிஞ்சு விழுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட சோகத்தை உள்ளே அடக்கி வச்சுருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. வெளியே சொன்னால் சரியாகும்னு சொல்லுவாங்க. சரியாகுது கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடிய காயங்களாகட்டும், கொஞ்சம் கடினத்தன்மையாகட்டும், கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கக்கூடியது ரிலாக்ஸ் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது நல்லது. அது வந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். பிரச்சனையை சரி செய்கிறது நீங்கள் தான் சரி செய்யணும். யார் அந்த பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைக்காரர் தான் சரி செய்ய முடியும். மற்றவங்களெல்லாம் கேட்குறதுக்கே ஒரு அதிசயமாக இருக்குது. கேட்க சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்குமே ஒழிய அதை வந்து பெருசாக ஒரு இதாக எடுத்துகிட்டு போக முடியாது, பெருசாகவும் சொல்ல முடியாது, பெருசாகவும் பண்ண முடியாது. ரிலாக்ஸாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் அருமையாக நீங்கள் நகர்த்திட்டு போயிட்டு இருந்துடணும். இன்னொன்று என்ன, வீட்டில் பார்த்துக்கணும். அப்புறம் என்னென்னா, நீங்கள் ஓனர் நல்லா ஒரு நம்மளுக்கு ஒரு பத்து நாள் நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு அது பத்து நாளுங்கிறது இருபது நாள் நீங்கள் அதை எடுத்துகிட்டு கூடாது. அப்புறம் உங்களோட வேலையையும் தொய்வு வேலையில் தொய்வு காட்டிடக்கூடாது. அப்புறம் நம்ம மேலே வச்சுக்கிற நம்பிக்கையில் அப்படியே அவங்களுக்கு இதாயிரும். உன்னோட அதை முன்ன எப்படி வேறு யாரும் ஒன்றும் கண்டுக்காமல் இருக்கிறாங்களுங்க, அவங்க மாதிரி அவங்களும் நம்மளை நினைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நினைக்காதபடி பார்த்துக்கணும். அவ்வளோதான். பத்து நாள்லேயே நம்மளோட ஃபீலிங்கை சரி செஞ்சுட்டு நம்மளோட வேலைகளை கவனம் செலுத்தி உங்களோட வேலையை மூவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வேலையும் மூவ் ஆகும். ஒரு பிரச்சனையும் சரியாக, உடல் பிரச்சனையாகட்டும், மன பிரச்சனையாகட்டும், வீட்டு பிரச்சனையாகட்டும், வெளி பிரச்சனையாகட்டும், நண்பன் பிரச்சனையாகட்டும், ஏதோ ஒரு தொல்லை. நீங்கள் வேலையை சரியாக செஞ்சீங்கன்னா அந்த நேரத்தில் என்ன செய்யணும், ஏது செய்யணும். ஒரு மார்க்கெட்டிங்னா மார்க்கெட்டிங் சம்மந்தமான வேலை, ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் சம்மந்தமான வேலை, கம்ப்யூட்டர்னால் கம்ப்யூட்டர் சம்மந்தமான வேலை. அந்த வேலையை மட்டும் கவனம் செலுத்தி அந்த பத்து நாள் அஞ்சு நாள் அவங்க கொடுக்கக்கூடிய கால அவச அவகாசங்கள்லாம் கிடையாது. அவங்க ஒரு மனசால் நினைக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்கள் கரெக்டாகவே இருந்தாலும் அந்த சோகத்தை மனசில் வச்சுக்காம, ஏன்னா டல்லாக இருக்கிறேன், ஒரு வேலை சேல்ஸு ஆனால் ஓகே, ஒரு பக்கம் நல்லா வேலை செஞ்சால் ஓகே, வேலை செய்யாமல் அந்த டல்லாக இருக்கிற பொசிஷனில் கரெக்டாக கேட்சப் பண்ணிட்டு பேசக்கூடிய ஓனர் மேலதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பேசினாலுமே ஒரு வேளை நம்ம அது அது சில அச்சீவ்மெண்ட் வரலைன்னா இதுதான் காரணமாட்டுக்குது, ஃபேமிலி பிரச்சனையாட்டக்குது, ஃபஸ்ட்டு ஃபேமிலி பிரச்சனையை சரி செய், அப்புறம் நீங்கள் வேலைக்கு வான்னு கூட சொல்லலாம். புரிஞ்சிங்களே சொல்லலாம். போய் அதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கோ, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முடியாதா, ஒரு பத்து நாள் எடுத்துக்கோ, அது பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சுட்டு வா அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சேர்த்துக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வந்து வேண்டாம்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலையை நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும், நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் சரிங்க, மனசோடு ஒட்டியது தான் வேலை. தனித்தனியாக பிரிக்க முடியாது. பாட்டு பாட்டாக பிரிக்க முடியாது வேலையை. இந்த வேலையை செஞ்சுக்கலாம், அந்த வேலையை செஞ்சுக்கலாம், அப்போ செஞ்சுக்கலாம், இப்போ செஞ்சுக்கலாம். வேலைங்கும் போது அதையும் அதையும் பேசக்கூடாது, வேலைங்கும் போது பர்சனல் பேசக்கூடாதுனால இல்லை. ஒரு மனசுங்கிறது வந்து பர்சனல் ப்ளஸ் பிரச்சனை ப்ளஸ்ஸு சந்தோஷம் பிரியம், வெளியே சுற்றுறது, வெளியே வர்றது, போகிறது, படம் பார்க்குறது, அதை பார்க்குறது, வேலை எல்லாம் கலந்து தான் வாயிலேருந்து வரும். அது ஒம்பது மணி நேரம் டியூட்டியாக இருந்தாலும் சரி, எட்டு மணி நேரம் டியூட்டியாக இருந்தாலும் சரி, வெளியே வராமையெல்லாம் இருக்காது, வெளியே பேசாமல் இருக்குமே. எப்போ பாரு என்ன வேலைக்கு அதை பற்றியே பேச முடியாது.
அது வந்துட்டு அப்படி இருக்கணும்னா மகான்கள் தான் இருக்க முடியுமானா ஒரு சிலர் இருப்பாங்க, இந்த மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஆளுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அது ரேரு, பத்து பர்சன்டேஜ் இருக்கிறது அதிசயம். இருந்தாலும் வீட்டு பிரச்சனையை மைண்டில் போட்டு உழப்பாமல் வேலையை மட்டும் கவனிச்சிங்கன்னா அந்த வேலையில் வரக்கூடிய வருமானம், அதில் இருக்கிற ரிலாக்ஸ், அதில் இருக்கிற வெற்றி, அதில் இருக்கிற சேலஞ்சு, அதில் இருக்கிற தோல்வி ஆகட்டும், அந்த தோல்வி உன்னை வெற்றி வர வைக்க, அந்த வெற்றி வந்துட்டு நீ எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம் பிளான் பண்ண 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 சில விஷயங்கள் மிஸ்டேக் ஆகுது. அதை மறுபடியும் மேலே உட்கார, மறுபடியும் மிஸ்டேக் ஆகுது, மறுபடியும் மேலே உட்கார. அப்படி இருக்கிற தருணத்தில் உனக்கு மேலதிகாரி ஓனர் சப்போர்ட் இருந்துச்சுன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு உன்னோட வீட்டு பிரச்சனையை சரி செஞ்சுட்டு இதையும் பண்ணிவிட்டு அழகாக போய்க்கோ. அசால்ட்டாக இருக்காதிங்க. பார்க்குறாங்க பார்க்குறாங்கன்னு அசால்ட்டு விட்டுட்டு வேலையில் கவனம் செலுத்தாமல் விட்றாதீங்க. நல்லா கெட்ட பேராகி போயிடும். நம்ம என்ன தான் டார்கெட் கொடுத்தா அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணாமல் ஒழுக்கமாக இருக்கிறாங்கிற பேர் வாங்குறது இந்த காலத்தில் பெருசு. டார்கெட்டை அச்சீவ் பண்ணாமல் கரெக்டாக வேலைக்கு வர்றது. நீ என்ன பண்ணுற, கரெக்டாக வேலைக்கு வர, கரெக்டாக போகிற, கரெக்டாக பேசுகிற, கரெக்டாக இருக்கிற, நல்லா ஒர்க் பண்ணுற, நல்லா சுற்றுற, போகிற வர. ஏன்னா டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல. எல்லாமே கரெக்டாக இருக்கும் பொழுது ஓனர் மேலதிகாரி உன்ற மேலே கோபம் இருக்காது. வேலை செய்கிற வேலை கஸ்டமர் வரல, அவன் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல, ஆனால் சரியாக இருக்கிறாங்கிற ஒரு நல்ல நிலையில் ஒரு இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஆளாக உன்னை வச்சுருப்பாங்க. அந்த பேர் வாங்குறது பெருசு, அந்த பேர் வாங்குறதே பெருசு. யாருமே டார்கெட்டு சரியாக பண்ணலின்னா, சரியாக விஷயம் பண்ணலின்னா வேணான்ருவாங்க. அப்படி இருக்கிற போது உன்னை டார்கெட்டை அச்சீவ் பண்ணாமையே நீ நல்ல பேர் இருக்கிறேன், அந்த பேரை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு உன்ற வேலையை சரியாக செய்யணும். அசால்ட்டாக அவங்க நம்மளை பார்க்குறாங்க, நம்ம மேலே கேர் எடுத்துக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க, நல்லா வைக்கிறாங்கங்கிறதே ப்ளஸ்ஸு எடுத்தால் ஓகே, மைனஸ் எடுத்துகிட்டு அப்படியே அவங்க அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவும் அவங்களுக்கு ஜாலியாக இருக்கிறாங்க, ஜாலியாக பேசுகிறாங்கிறதுக்கு வேண்டி அசால்ட்டாக இருந்து உங்களோட வேலையை கெடுக்கக்கூடாது. இப்போ திடீர்னு அப்போ அந்த முன்ன மனசு புரிஞ்சுக்காதவங்க பண்ணுற ஆக்ஷனே எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் யோசிக்கணும். இப்போ இருக்கிற காலத்தில் யாருமே யோ மேலதிகாரி ஓனரெலாம் யோசிக்கிறதில்ல. மனசை பார்க்க மாட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு பார்க்க மாட்டாங்க. இவங்க சொல்யூஷன் கொடுத்துட்டு சில விஷயங்களை செய்யும்போது அந்த வேலையும் சரியாக செய்யுங்க, எல்லாம் சரியாங்க. வாழை வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். மேலும் மேலும் வளர உங்களது வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, சரிங்களா? நல்லா வளரலாம். ஒரு பத்து நாள் கஷ்டம் விட்டு அதுக்கு மேலே நீ வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த கஷ்டத்தோடு அப்படியே சிரிப்போடு வெளிப்படுத்து. ஒரு வியாபாரம் பண்ணுற ரொம்ப வியாபாரம் டல்லாக இருக்குவார், அதை நல்லா புஷ் பண்ணிட்டு சிரிப்போடு இரு. சிரிப்போடு இருந்தால் தானே நல்லது. ஒரு மார்க்கெட்டிங் வேலைக்கு போனால் சிரிப்போடு கஸ்டமர்கிட்ட பேசணும். அப்போ தான் உன்ற கிட்ட இதாக இருக்குது. இல்லைன்னா சோகமாக பேசினேன் என்ன கஷ்டமாக என்ன நஷ்டமானு பேச மாட்டாங்க. முகம் எப்பவுமே கலையாகும், எப்பவும் தெளிவாக இருக்கணும். மார்க்கெட்டிங் ஆகட்டும், ஒரு கம்ப்யூட்டரில் உட்காரதாகட்டும், ஒரு சில விஷயம் கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறதாகட்டும், எல்லாமே உன்னோட மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அந்த சரியான வேலை செய்ய முடியும். மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. ஒரு சிலர் நான் எல்லாத்தையும் பண்ணிடுவேன், பேச தான் முடியாது அப்படின்னா அது அதையும் கொஞ்சம் மாற்றுறதுக்கு பாருங்கள். ஏன்னா எல்லாம் முக்கியம், உடலோட சேர்ந்தது உடம்பு எல்லாமே, எல்லா பர்சனலும் சேர்ந்தது தான் வேலை. அந்த வேலையை தனியாக எடுத்து போட்டு தள்ள முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இது ரொம்ப நாளாக பேசலான்ட்டு ரெண்டு மூணு நாளாக பேசுனேன் வீடியோ.
தெரியாமல் எனக்கு தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். மூணு நாளாக தொடர்ந்து இதைய பேசி பேசி தெரியாமல் வேறு வீடியோ அழியும் போது டெலீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பேசிக்கிறேன். முந்தா நேற்று அதுக்கு முந்தின நாளாக பேசினேன். ரெண்டு நாளாக மூணு நாளாகவே இந்த கண்டென்ட் பேசிக்கிட்டே இருக்கிறேன். தெரியாமல் தெரியாமல் வீடியோ பத்து நிமிஷம் வீடியோ எட்டு நிமிஷம் வீடியோ அழிச்சிட்டேன். அதை அப்பப்போ டெய்லி ஒவ்வொன்று பேசும்போது வேறு வேறு கண்டென்ட்டு, வேறு வேறு கண்டென்ட் ஒன்று தான், வேறு வேறு அறிவுரைகள் எல்லாம் வரும். ஏன்னா டெய்லியும் ஊறப்படுறதானே ஒரு மனுஷனுக்கு, எனக்குன்னு இல்லை எல்லாத்துக்குமே ஊறப்படும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.